வணக்கம். TOBER LAND PROMOTER நாகர்கோவில் டவுனில் இருந்து பறக்கை பகுதியில் ஒன்றரை சென்டில் வடக்கு திசையை பார்த்து ஒரு சின்ன பட்ஜெட் பழைய வீடு விற்பனைக்கு இருக்குது. ரோட்டு பக்கத்திலே ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு, கிச்சன், ஹால், ரெண்டு பெட்ரூம், பைக் விட மாதிரி பைக் பார்க்கு வீட்டுக்கு முன் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. தண்ணீருக்கு பைப்பு லைன் இருக்குது, பஞ்சாயத்து பைப்பு கனெக்ஷன் இருக்குது, மின்சார வசதி இருக்குது. வீட்டுக்கு முன் பக்கம் தார் ரோடு, டம்போ கார் எல்லாம் போகிற மாதிரி ஒரு இருபத்தஞ்சி அடி தார் ரோடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வடக்கு திசையை பார்த்து அமைச்சிருக்காங்க. ஒரு பழைய வீடு தான், அதை ரெனோவேஷன் பண்ணி விற்பனைக்காக இந்த வீடு உள்ளது. ஒன்றரை சென்ட் இடம், ரோட்டு சைடில் இருபத்தி எட்டு லட்சம் ஃபைனலாக ஓனர் கேட்குறாங்க. வீடியோ நல்லா பார்த்துட்டு சின்ன பட்ஜெட் நாகர்கோவில் பறக்கை பக்கத்தில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. வீடியோ நல்லா பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.